மீண்டு வரும் பொருளாதார நகர்வுகளை மீட்டெடுக்கும் இன்றைய காலகட்டத்தில் ஹர்த்தால் உள்ளிட்ட போராட்டங்கள் அவசியமற்றது, சச்சிதானந்தம் வலியுறுத்து. வனவள திணைக்களத்தால் விவசாயிகள் அச்ச நிலையில் வவுனியா மாவட்ட விவசாய சம்மேளனம் குற்றச்சாட்டு. சிறப்பாக இடம்பெற்ற மடு அன்னையின் ஆவணி திருவிழா நாட்டின் பல பாகங்களிலும் இருந்து பதினெட்டு லட்சத்திற்கும் அதிகமான பக்தர்கள் பங்கேற்பு. ஹர்த்தாலுக்கு ஆதரவு இல்லை, வவுனியா வர்த்தகர் சங்கம் தீர்மானம். யாழ் போதனாவுக்கு பேரிழப்பு, சத்திர சிகிச்சை நிபுணர் சுதர்ஷன் திடீர் மறைவுக்கு சத்தியமூர்த்தி இரங்கல். அதானி நிறுவனத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிலம் தொடர்பில் மின்சார சபை விடுத்துள்ள விசேட அறிவிப்பு. லொஹாடின் மறைவு நாட்டுக்கு இழப்பு, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் பிளவு, அதிர்ச்சி தகவலை அளிக்கும் திலித். ஈஸ்டர் தாக்குதலின் மூலதன உதவியாளர் நாட்டிற்குள் பகிரங்கப்படுத்திய விமல் வீரவன்ச. நீட்சி பெற்றுள்ள தமிழர்கள் மீதான இன அழிப்பு, ரவிகரன் எம்பி காட்டம். மன்னார் போராட்டத்தை ஆதரித்து ஒன்று திரண்ட மன்னார் முஸ்லிம் மக்கள். தோல்வியில் முடிந்த தமிழ் மக்களது போராட்டத்தில் இருந்து மீண்டு வரும் பொருளாதார நகர்வுகளை மீட்டெடுக்கும் இன்றைய காலகட்டத்தில் ஹர்த்தால் உள்ளிட்ட போராட்டங்கள் அவசியமற்றது என சிவசேனை அமைப்பின் தலைவர் சச்சிதானந்தம் எதிர்வரும் பதினெட்டாம் தேதியன்று வலிந்து அழைக்கப்பட்டுள்ள ஹர்த்தாலை சைவர்களும் தமிழ் மக்களும் புறக்கணிக்க வேண்டும் எனவும் அழைப்பு விடுத்துள்ளார்.
தொழிலாளர்கள் வேலைக்கு போவதை வயிற்றில் அடிக்க வடக்கை வாழக்கூடாதென்ற கூட்டம் திட்டம் போட்டு செயற்படுகிறது. நாளாந்த கூலிகளை நடுரோட்டில் விடப்போகிறதா இந்த வயிற்றை வயிற்றில் அடித்து இந்த கயவர் கூட்டம்? ஒத்துழைக்காதீர்கள், கடையடைப்புக்கு ஒத்துழைப்பே கொடுக்காதீர்கள்.
நீங்கள் வந்து கடையடைப்பு போராட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்களா, இல்லாட்டி சுமந்திரன் அறிவித்ததால இந்த எதிர்ப்பு?
கடையடைப்பு என்பது காலத்துக்கு ஒவ்வாத போராட்டம்.
இல்லை, இந்த போராட்டம் வந்து அந்த இளைஞர் சாவு தொடர்பான இதுக்கு தான் இந்த இது அந்த கருப்பு போராட்டத்தை மேற்கொள்கிறது. முல்லைத்தீவில் நடந்த சம்பவத்துக்கு தானே இந்த.
முல்லைத்தீவில் நடந்தது கஞ்சா குடித்தவர் குளத்துக்கள் விழுந்து இறந்து போனார். படை படை வீரர்களும் கஞ்சா குடிப்பவர்களும் நிகழ்ந்த நிகழ்வே ஒழிய அது அதற்கும் தமிழ் தேசியத்துக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை. படை வீரர்களில் சிலர் கஞ்சா குடிப்பவர்கள் இருந்தார்கள், அவர்களை கைது செய்திருக்கிறார்கள். அங்கே கஞ்சா வியாபாரம் நடந்திருக்குன்னு தெரிய வந்திருக்கிறது. அங்கே கஞ்சா குடித்தவர் தான் குளத்தில் விழுந்திருக்கிறார் என்று மருத்துவ அறிக்கை உறுதி செய்திருக்கிறது. அதை தமிழ் தேசியத்தோடு எப்படி இணைக்க முடியும்? சாதாரண சட்டம் ஒழுங்கு குற்றங்களை எல்லாம் தமிழ் தேசியத்தோடு இணைத்து தமிழ் மக்களுடைய வாழ்வையும் வளத்தையும் அல்லவா கெடுக்கிறார்கள் கடையடைப்பு கூப்பிட்டு.
அந்த பிரச்சனையை தாண்டி இராணுவ பிரச்சனை பிரசன்னத்துக்கு எதிராகத்தான் இந்த ஹர்த்தாலுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டது.
அது வழக்கமாக செஞ்சிருக்கார். இராணுவ பிரச்சனை என்பது இன்று கஞ்சா கஞ்சா குடித்து குளத்தில் மரணமானவர் தொடர்பான பிரச்சனை அல்ல. அது இயல்பாகவே தோல்வியடைந்த ஒரு இனம் சந்திக்கின்ற எல்லா ஊர்களையும் தோல்வியடைந்த ஒரு இனம் இப்போ காசாவில் போய் இஸ்ரேல் குடியேற போகுது. இது நாங்கள் தோல்வியடைந்த எங்களுடைய பூமியிலே வந்து படை கொண்டு நிலை கொண்டிருக்கிறது. அதை எப்படி விளக்குவதென்று பேசணும் மொழியே இந்த நிகழ்ச்சியை வச்சு கடையடைப்பு வைப்பது கொடுமையானது. கடையடைப்பே தவறான போராட்டம். இந்த இன்றைய போராட்டம் முடிந்து தோல்வியில் முடிந்து நாங்கள் திரும்ப பொருளாதாரத்தை மீள கட்டி எழுப்ப முயற்சிக்கின்ற வேளையிலே நாளாந்த கூலிகள் மிகவும் சிரமப்படுற சொல்லப்படுற சூழலில் அவர்களை வேலைக்கு போக வேண்டாம் என்று சொல்வது, பேருந்துகளை நிறுத்துவது, தொடர் வண்டிகளை நிறுத்துவது, கடைகளை அடைக்க சொல்வது கொடுமையான அழைப்பு. அப்படியா கயவர்கள் தான் அந்த அத்தகைய அழைப்பை, இந்த கொடுமையான அழைப்பை விடுவார்கள். நல்லவர்கள் செய்ய மாட்டார்கள். அதுவும்
இல்லை, அது ஒரு சம்பவமாக இருக்கலாம். ஆனால் அவர்கள் சொல்வது என்னென்னா, தமிழரசு கட்சி இது இந்த வடக்கில் வந்து இராணுவத்தின் கீழே நிலங்கள் ஆக்கிரமிப்பு, தமிழ் மக்களுடைய நிலங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டிருப்பதால் இராணுவத்தை வந்து வெளியேறினா தான் அந்த நில நிலங்கள் வந்து மக்களுக்கு கிடைக்கும் என்ற ரீதியில் ஒரு கருத்தாளை மேற்கொள்வதாக சொல்கிறார்.
இராணுவம் தமிழ் நிலங்களில் நிலை கொண்டிருக்கு. இதுதானே பிரச்சனை. அதே இன்னைக்கு நாளை என்ன நல்லூர் திருவிழா நடக்கிற நேரத்தில் இந்த வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி மாதங்கள் முழுக்க தமிழ் நிலத்தில் என்ன நடக்கிறது? சைவருடைய திருவிழா நடக்கிற காலங்கள், அறுவடை முடிந்து எல்லா கோயில்கள்லையும் திருவிழா நடக்குது. ஒவ்வொரு கோயிலாக மாறி மாறி கதிராமத்தில் நடந்தது, எங்கே எங்கெல்லாம் நடக்கும். இந்த காலத்தில் போய் இந்த பிரச்சனையை கூர்மைப்படுத்துறதுக்கு முதல்ல பிரசாரம் செய்தார்களா? கூட்டங்கள் போட்டார்களா? அறிக்கைகள் விட்டார்களா? எந்த விதமான முன்னறிவிப்பும் இல்லாமல் திடீரென்று கடையடைப்பை நடத்துவதற்கு உள்நோக்கம் இருக்கிறது. சைவத்தையும் தமிழையும் கெடுக்க வேண்டும் என்ற உள்நோக்கம் இருக்கிறது.
எந்த காலத்துல ஹர்த்தாலை நடத்தலாம்னு சொல்லுவாங்க?
நான் இன்றைய தோல்விக்கு பிந்தைய சூழ்நிலையிலே கடையடைப்பு என்பது பொருத்தமற்ற ஒரு போராட்டம் என்று நான் கருதுகிறேன்.
அவ்வாறான கால அவ்வாறாயின் எத்தகைய வடிவத்தில் இப்படியான போராட்டங்களை வலுப்படுத்தலாம் யோசிக்கிறேன்.
அது அது இன்றைக்கு போ போராட்டம் ஒரு போராட்டத்தை நாங்கள் இப்போ சிவசேனையில் ஒரு போராட்டத்தை தீர்மானிக்கும் போது அலசி ஆராய்கிறோம். என்ன சூழ்நிலைக்காக போராட்டம் நடத்தணும், அதில் உள்ள கூறுகள் என்ன, அதை மக்களுக்கு புரிய வைக்கணும், மக்கள் அதில் ஆர்வம் காட்டணும், மக்கள் அதில் பங்கு கொள்ளணும்லாம் நினச்சி போட்டு எடுத்தோடனே இந்த வழியில் தான் போராடுங்கன்னு நான் சொல்ல முடியாது. எதுக்கு எதுக்கு போராடுறேன்னு தெரியாமலே எந்த வழியில் போராடுறேன்னு சொல்ல முடியுமா?
என்ன போராட்டம்னா அதை அலசி ஆராயணும். அந்த போராட்டத்துக்குரிய சூழ்நிலை இருக்கா, அதுக்கு மக்கள் ஆதரவு இருக்கா, மக்களுடைய தெளிவு இருக்கா, மக்கள்கிட்ட அதை எடுத்து சென்றோமா, மக்கள்கிட்ட சொல்லணும் இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது, இதுக்காக நாங்கள் போராடுவோம், நீங்கள் வாருங்கன்னு முதன்கூட்டியே ஒரு பிரசார கூட்டங்கள் வைக்கணும், கிராமம் கிராமம் போகணும், ஊர் மக்களை விழிப்பு உணர்வு செய்ய செய்யணும், சுவரொட்டிகள் ஒட்டணும். திடீரென்று ஒரு நாள் எல்லாரும் கடையடைங்கோ. என்ன என்ன காரணம்? படை நிலை கொண்டிருக்கு. படை இன்னைக்கு தான் நிலை கொண்டிருக்கா? படை இன்னைக்கு தான் நிலை கொண்டிருக்கா? அப்போ இவ்வளோ நாளும் கடையெடுப்பு நீங்கள் ஏன் நடத்தலை? இவ்வளோ நாளும் போராட்டம் ஏன் நடத்தலை?
மன்னார் மடு திருத்தலத்தின் ஆவணி திருவிழா திருப்பலி இன்றைய தினம் காலை ஆறு பதினைந்து மணிக்கு மன்னார் மறைமாவட்ட ஆயர் அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகை தலைமையில் கூட்டு திருப்பலியாக ஒப்புக் கொடுக்கப்பட்டது. அனுராதபுரம் மறைமாவட்ட ஆயர் நோபர்ட் அன்றாடி, காலி மறைமாவட்ட ஆயர் ரேமன் விக்ரமசிங்க, ரத்தனபுரி மறைமாவட்ட ஆயர் ஆண்டன் வைமன் குரூஸ், மன்னார் மறைமாவட்ட ஓய்வு நிலை ஆயர் இமானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகை, மடு பரிபாலகர் அருட்தந்தை பெப்பி சோசை அடிகளார், மன்னார் மறைமாவட்ட குரு முதல்வர் அருட்தந்தை தமிழ்நேசன் அடிகளார் ஆகியோர் இணைந்து திருவிழா திருப்பலியை கூட்டு திருப்பலியாக ஒப்புக் கொடுத்தனர். திருவிழா திருப்பலியை தொடர்ந்து திருச்சொரூப பவனியும் திருச்சொரூப ஆசையும் பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது. இதன்போது அகில இலங்கை கிறிஸ்தவ அபிவிருத்தி ஒன்றியத்தின் தலைவரும் சர்வதேச இசை கல்லூரிக்கான பயிற்சி நிலையத்தின் இலங்கை தூதுவருமான அதிவணக்கத்திற்குரிய பிதா அருட்கலாநிதி எஸ் சத்துரு பெர்னாண்டோ, அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், அரசியல் பிரமுகர்கள் அழைக்கப்பட்டு திணைக்கள தலைவர்கள் உள்ளடக்கலாக சுமார் எட்டு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வனவள திணைக்களத்தின் அண்மைய செயற்பாடுகளால் விவசாயிகள் அச்ச நிலையில் இருப்பதாக வவுனியா மாவட்ட விவசாய சம்மேளனத்தின் தலைவர் எஸ் பிரான்சிஸ் தெரிவித்தார். வவுனியாவில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கின்ற போது அவர் இதனை குறிப்பிட்டார்.
ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட சில புரசால புடி கையக கையகப்படுத்தப்பட்ட காணிகளை விடுவிக்க விடுவிக்கலாம் என்று சொல்லி அரசாங்கத்தால் அறிவிச்சிருக்கு. அறிவித்த போதிலையும் வவுனியா மாவட்டத்தை பொறுத்தளவில் காணிகள் இன்னும் விடுவிக்கப்படவில்லை. அரசாங்கம் இன்னொரு பக்கத்தில் சொல்லுது என்னன்னு சொன்னால், காணிகளை காடா நீங்கள் விட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த காணிகள் திருப்பி எடுக்க முடியாதுன்ற ஒரு நிலைப்பாடு இருக்கிறபடியால் மக்கள் விவசாயிகள் அந்த காணிகளை துப்புராக்குறதுக்கான வேலை திட்டங்கள்ல இறங்கியிருக்கிறாங்க. ஆனால் அந்த வேலை திட்டங்களை தடுக்கிறதுக்கு புரஸ் வந்து அந்த வேலை திட்டங்களை செய்கிறதுக்கு விடுதில்லை.
அப்போ விவசாயிகள் எப்படி காணிகளை துப்புராக்க முடியும்? அப்போ அரசாங்கம் ஒரு பக்கத்தில் அறிவிச்சு கொண்டிருக்குது, நாங்கள் புறசால கையக கையகப்படுத்தப்பட்ட காணிகளை விடுவிச்சிருக்கிறோம்னு சொல்லி. இப்போ கடந்த மாதம் நடந்த அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கச்சேரியில் வச்சு இந்த அறிவித்தல் எங்களுக்கு வழங்கப்பட்டது, காணிகள் விடுவிக்கப்படும் என்று சொல்லி. ஆனால் எந்த வகையிலையும் இந்த காணிகள் விடுவிப்பதற்கான ஒரு நடவடிக்கை இங்கே நடக்கவில்லை. இப்போ சமீப காலமாக இப்போ ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளைக்குள்ள காணிகளை துப்புராக்குறவர்களை போய் புரசு அரெஸ்ட் பண்ணுற அரெஸ்ட் பண்ணி அவையில அரெஸ்ட் பண்ணுற வேலைகளில் இறங்கியிருக்கிறாங்க. அதால் விவசாயிகள் பயத்தில் இருக்கிறாங்க. தங்களை அரெஸ்ட் பண்ணி என்ன செய்வாங்களோ, என்ன நடக்க போகுதோன்ற ஒரு பெரிய பிரச்சனை இங்கே நடந்து கொண்டு இருக்கு. அப்போ இதற்கான ஒரு சரியான முடிவினை எங்களோட விவசாயிகளுக்கு பெற்றுத்தர வேண்டும் என்று நாங்கள் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். அதோட உளுந்து செய்கிறான செய்யக்கான உளுந்து ஏற்கனவே செய்து காணி துப்புரவாக இருக்குது, அதுக்கு கொட்டல்கள் இருக்குது, அதுக்கு கிணறுகள் இருக்குது, ஏற்கனவே வச்ச மரஞ்செடிகள் காஞ்சு தண்ணி இல்லாமல் இருக்குது, அந்த காணிகளையும் துப்புராக்க விடுறாங்க. அப்போ இதை என்ன விவசாயிகள் என்ன செய்கிறது? அப்போ இதற்கான ஒரு சரியான முடிவு எங்களுக்கு வர வேணும். அதுவும் இல்லாமல் இந்த வவுனியா மாவட்ட பொறுத்தளவில் இடம்பெயர்ந்து போனாக்கள் இன்னும் மீள்குடியேற்றத்துக்கு வர இல்லை. அவங்களோட காணிகள் இடம்பெயர்ந்த காணிகள் எல்லாம் அப்படியே இருக்குது, வீடுகள் அப்படியே உள்ளுக்கு உடைஞ்சு கிடக்குது. அது எத்தனை வருஷம், இப்போ முப்பது வருஷத்துக்கு மேலே இருக்கிறபடியால் அதெல்லாம் காடாத்தான் இருக்குது. அப்போ காடாக இருக்கிற காணியை துப்புராக்குறதுக்கு தான் போவாங்க. ஜிஎஸ் கடிதம் கொடுக்குறார், ஆர்டிஎஸ் கடிதம் கொடுக்குது, கமக்காரன் இப்போ கடிதம் கொடுக்குது. இதே கொண்டு வந்து விவசாயி போய் துப்புராக்க போகக்குள்ள போரஸ் வந்து பிடிக்குது. ஏற்கனவே பழைய பெர்மிட்டுக்கான அனுமதி பத்திரம் வழங்கப்பட்ட துண்டுகளை அவங்க வச்சிருக்கிறாங்க. அது உங்களுக்கு செல்லுபடி ஆகாதுன்னு சொன்னால் இந்த கஷ்ட காலத்தில் சண்டை நடந்து கொண்டிருக்கிற நேரத்தில் அதைத்தான் பெற்றுக்கலாம். எல்லாம் இடம்பெயர்ந்து வேறு இடத்துல இருந்தாக்கள். அதால் இதுக்கான ஒரு சரியான முடிவு தீர்வு ஒன்று கிடைக்க வேணும் எங்களுக்கு. இல்லைண்டா இவ விவசாயிகள் மாவட்ட சம்மேளன தலைவர்ன்ற ரீதியில் எனக்கு இந்த தகவலை தர்றாங்க. அந்த ரீதியில் தான் நானும் உங்களுக்கு இந்த இந்த விஷயத்தை உங்களோட முன்னுக்கு கொண்டு வரேன். இதுவும் இல்லாமல் துப்புரவாக்கி செய்ய பண்ணி கொண்டிருக்கின்ற காணிகளை யானைகள் வந்து மிக மோசமாக அழித்து கொண்டிருக்கு. இப்போ கடந்த ஒரு ஒரு கிழமையாக ஒரு இடத்துல நடந்து கொண்டிருக்கிற சம்பவம், நான்கு நாலு மணிக்கு யானை ஊருக்குள்ளே இறங்குது. மெயின் ரோட்டில் வருது, கரையோரம்ன்ற ரோட்டில் வருது, யானை வெளிகளை இழுத்தறக்குது. நீ நாலு மணிக்கு உள்ளே இறங்கிடுது. விவசாயிகள் விவசாயம் செய்து நெல் நிறைவான விளைச்சலை கிடைக்கிறதுக்கு முதல் வெட்ட வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் இருக்கிறாங்க இப்போ. என்றால் அவ்வளவுக்கு அழிவாக இருக்குது. அப்போ இந்த இந்த மிக மோசமாக இருக்கிற யானைகளை வேறு இடத்துக்கு அப்புறப்படுத்துறதுக்கான வேலை திட்டங்களை எங்களோட ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் ஊடாக இதை செய்திட வேணும் என்றும் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம்.
இலங்கை தமிழரசு கட்சியால் எதிர்வரும் திங்கட்கிழமை அழைப்பு விடுக்கப்பட்டுள்ள ஹர்த்தாலுக்கு ஆதரவு வழங்க முடியாதென வவுனியா வர்த்தகர் சங்கத்தின் நிர்வாக சபை தீர்மானித்துள்ளதாக அதன் தலைவர் கே கிருஷ்ணமூர்த்தி தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கில் அதிகரித்துள்ள ராணுவ பிரசன்ன மற்றும் முல்லைத்தீவு முத்தையன்கட்டில் இடம்பெற்ற சம்பவங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வடகிழக்கு தழுவிய ரீதியில் எதிர்வரும் திங்கட்கிழமை ஹர்த்தால் ஒன்றை மேற்கொள்வதற்கு இலங்கை தமிழரசு கட்சியின் செயலாளர் எம் ஏ சுமந்திரனால் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. குறித்த ஹர்த்தாலுக்கு வவுனியா மாவட்ட வர்த்தகர் சங்கம் தமது ஆதரவினை வழங்க வேண்டும் என வர்த்தகர் சங்கத்தின் பிரதிநிதிகளுடன் தமிழரசு கட்சியின் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் இரு தினங்களுக்கு முன்பாக நேரடியாக சந்தித்து ஆதரவை கோரியிருந்தார். இந்நிலையில் இது தொடர்பாக ஆராய்வதற்காக வவுனியா வர்த்தகர் சங்கத்தின் நிர்வாக சபை இன்று கூடியது. இதன்போது அநேகமான நிர்வாக சபை உறுப்பினர்கள் அன்றைய தினம் வியாபார நிலையங்களை திறக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்துள்ளனர். இதனை அடுத்து எதிர்வரும் திங்கட்கிழமை வியாபார செயற்பாடுகள் வழமை போன்று நடைபெறும் என்றும் வவுனியா வர்த்தகர் சங்கம் ஹர்த்தாலுக்கு ஆதரவு வழங்குவதில்லை என்ற தீர்மானத்தை எடுத்துள்ளதாக அதன் தலைவர் கிருஷ்ணமூர்த்தி தெரிவித்துள்ளார். யாழ் போதனா வைத்தியசாலையில் நீண்ட காலமாக சேவையாற்றிய சத்திர சிகிச்சை நிபுணர் வைத்தியர் சுதர்ஷன் திடீரென உயிரிழந்தார் என்ற செய்தி மருத்துவ உலகத்தையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளதாக போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் சத்தியமூர்த்தி தெரிவித்துள்ளார். தனது சமூக வலைதள பதிவில் வெளியிட்ட இரங்கல் செய்தியில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், மருத்துவம் என்பது ஒரு சேவையாகவும் ஒரு ஒப்பற்ற தர்மமாகவும் இருந்த காலத்தில் மனிதாபிமானமும் உயிருக்காக போராடும் உறுதியும் கூடிய மருத்துவராக வைத்தியர் சுதர்ஷன் விளங்கினார். வைத்தியர் சுதர்ஷன் அவசர சத்திர சிகிச்சைகள், அரிய வகை அறுவை சிகிச்சைகள் மற்றும் மருத்துவ கல்வி பயிற்சிகளில் அவர் செய்த பங்களிப்பு யாழ் மருத்துவ குடும்பத்தில் நீண்ட நாள் நினைவு கூறப்படும். அவரது பணிவும் நோயாளிகளுடன் கொண்ட நெருக்கமான உறவும் அவரை நோக்கி வரும் எதுவும் ஒரு மருத்துவரின் மேன்மை என்பதற்கான சான்றாக இருந்தது. மருத்துவ மாணவர்களிடையே அவர் முன்மாதிரியாகவும் வழிகாட்டியாகவும் திகழ்ந்தார். மரணவாசல் அருகிலும் உயிரை காக்க முடியும் என்ற நம்பிக்கையை தொடர்ந்து பலரை மீட்டவர். அவரின் திடீர் மறைவு யாழ் போதனா வைத்தியசாலைக்கும் இலங்கை மருத்துவத்துறைக்கும் ஈடு செய்ய முடியாத இழப்பாக இருக்கின்றது. அவரது குடும்பத்தாருக்கும் சக ஊழியர்களுக்கும் நோயாளிகளுக்கும் மருத்துவ மாணவர்களுக்கும் எமது ஆழ்ந்த இரங்கலையும் உணர்வு பூர்வமான அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு நல்ல மருத்துவர் ஆயுள் நீடிக்கிறார், ஆனால் ஒரு சிறந்த மருத்துவர் நம்பிக்கையை உயிராக்குகின்றார். வைத்தியர் சுதர்ஷன் அந்த சிறந்தவர்களில் ஒருவராக இருந்தார். அவரது ஆத்மா சாந்தி அடையட்டும் என யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் சத்தியமூர்த்தி தெரிவித்துள்ளார்.
காற்றாலை மின் திட்டங்களுக்காக இந்தியாவின் அதானி நிறுவனத்துக்கு ஒதுக்கப்பட்ட இரண்டு நிலங்களும் மீண்டும் டெண்டர் விடப்பட்டு மின்சார திட்டத்துக்கு வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக எரிசக்தி அமைச்சர் குமார் ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் இன்று ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது அவர் இதனை கூறியிருக்கின்றார். மன்னார் பகுதியில் இரண்டு காற்றாலை மின் திட்டங்களை தற்காலிகமாக நிறுத்தி வைக்க எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து தெரிவிக்க இன்று அரசாங்க தகவல் திணைக்களத்தில் சிறப்பு ஊடகவியலாளர் சந்திப்பு இடம்பெற்றது. மன்னாரில் இருநூற்று ஐம்பது மெகாவாட் காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்திற்கும் புனரிங் பாலாவில் இருநூற்று முப்பத்தி நான்கு மெகாவாட் காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்துக்கும் அதானி நிறுவனத்துக்கு நிலம் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் தற்போது அந்த நிறுவனம் இரண்டு திட்டங்களில் இருந்தும் விலகிவிட்டதாகவும் அமைச்சர் கூறினார். தேவையை பொறுத்து அந்த இரண்டு நிலங்களையும் சர்வதேச டெண்டர் மூலம் அதானி அல்லது வேறு எந்த நிறுவனத்துக்கும் வழங்க முடியும் என்றும் வெற்றிகரமான டெண்டர் மற்றும் மிக குறைந்த விலை வழங்கப்படும் என்றும் ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். தீவின் மக்கள் பிரதிநிதிகளின் விருப்பத்தின் அடிப்படையில் மன்னார் தீவில் உள்ள நிலத்தை திட்டத்துக்கு பயன்படுத்துவதற்கு கடந்த பதிமூன்றாம் தேதி ஜனாதிபதி தலைமையில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது உடன்பாடு எட்டப்பட்டதாக அமைச்சர் கூறியுள்ளார். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லொஹான் ரத்வத்தேயின் மறைவு நாட்டுக்கு பெரும் இழப்பு என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். சுகவீனம் காரணமாக இன்றைய தினம் காலமான லொஹான் ரத்வத்தே சிகிச்சை பெற்று வந்த மருத்துவமனைக்கு மஹிந்த நேரில் சென்றிருந்தார். இதன்போது ஊடகவியலாளர்களிடம் கருத்து வெளியிட்ட போது அவர் இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். நாட்டுக்கு பாரியளவு சேவையை வழங்கிய ஒரு அரசியல்வாதி என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த அமரர் லொகானை புகழ்ந்து பாராட்டியுள்ளார். தமது அரசியல் நடவடிக்கைகளில் மிக நெருக்கமாக இணைந்து செயற்பட்டவர் எனவும் தனிப்பட்ட ரீதியிலும் அவர் நெருங்கி பழகியவர் என்றும் தெரிவித்துள்ளார். லொஹானின் இழப்பு குறிப்பாக கண்டி மக்களுக்கும் ஒட்டுமொத்த நாட்டு மக்களுக்கும் இழப்பாகும் என்று தெரிவித்த அவர், லொஹானின் மறைவுக்கு ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணி ஆழ்ந்த இரங்கலை வெளியிட்டுக் கொள்வதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அரசியல் ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் நெருங்கி பழகிய ஒருவரை இழந்து நிற்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அமரர் லொஹான் சிகிச்சை பெற்று வந்த தனியார் மருத்துவமனைக்கு மஹிந்தவின் இளைய மகன் ரோஹித ராஜபக்ஷ மற்றும் பந்துல குணவர்த்தன உள்ளிட்ட பலரும் சென்று அஞ்சலி செலுத்தியிருந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் பிளவு ஒன்று உருவாவதற்கான சூழல் நிலவுவதாக சர்வஜன அதிகாரம் கட்சியின் தலைவர் திலித் ஜயவீர தெரிவித்துள்ளார். தங்களுடன் கலந்துரையாடும் கட்சி உறுப்பினர்கள் இது தொடர்பில் தெரிவிப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். இன்றைய தினம் பம்பலப்பட்டியில் உள்ள கோவிலுக்கு சென்ற சந்தர்ப்பங்களில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் உரையாற்றிய அவர், அரசாங்கத்தில் பிளவு ஒன்று உருவாகும் சூழலில் அரசை வீழ்த்துவதற்கான சந்தர்ப்பம் ஏற்பட்டிருக்கின்றது. இச்சந்தர்ப்பத்தை சூழ்ச்சிகள் மூலம் முறியடிப்பதற்கு எதிர்க்கட்சித் தலைவர்களை பல கோணங்களில் செயல்படுத்த எடுக்கும் முயற்சியை நான் எப்போதும் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. அவற்றுக்கு நாம் அகப்பட போவதும் இல்லை. அரசாங்கம் ஆட்சி அமைத்த விதமும் அது செயற்படும் விதமும் அனுசரணை வழங்குவோரின் செயற்பாடுகளை பார்க்கும்போது ஏதோ ஒரு சூழ்ச்சி நடைபெறுகின்றது. இதனால் உண்மையான எதிர்க்கட்சியின் வகிபாகம் மழுங்கடிக்கப்படுகின்றது. அரசாங்கத்தை இயக்கும் முக்கோண முக்கியஸ்தர்கள் யார் என்று சாதாரண மக்களுக்கு தெரியாது. அரசாங்கத்தை சூழ்ச்சிகள் மூலம் கவிழ்ப்பதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஜனநாயக ரீதியில் அரசாங்கத்தை கவிழ்ப்பதே எனது நோக்கமாகும் என்றும் கூறியுள்ளார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச மூன்று மணி நேரத்துக்கு மேலாக வாக்குமூலம் அளித்த பின்னர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இருந்து வெளியேறியுள்ளார். ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் நான் கூறிய கருத்து சம்பந்தமாக வாக்குமூலம் ஒன்றை பெற்றுக் கொள்வதற்காகவே குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு தான் அழைக்கப்பட்டதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையான அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், சர்வதேசத்தில் அங்கீகரிக்கப்பட்ட அமெரிக்காவின் எஃப் பி ஐ நிறுவனம் ஈஸ்டர் தாக்குதலுக்கு மூலதன உதவி செய்தவர் இப்ராஹிம் என்ற வர்த்தகர் என குறிப்பிட்டுள்ளது. ஈஸ்டர் தாக்குதலின் பொழுது அவரின் மகன்கள் இருவர் மற்றும் மருமகள்கள் தற்கொலை குண்டு தாக்குதலில் கொல்லப்பட்டனர். மேலும் இப்ராஹிம் சுதந்திரமாக நாட்டில் இருக்கின்றார். குறித்த நபர் ஒரு காலத்தில் தேசிய மக்கள் சக்தி கட்சியின் தேசிய பட்டியலிலும் இடம்பெற்றிருந்தமை அனைவரும் அறிந்ததாகும். இப்ராஹிம் தொடர்பில் முன்னாள் குற்றப்புலனாய்வு அதிகாரி நிலந்த ஜெயவர்தன போலீஸ் உயர் அதிகாரிகளுக்கு தகவல்கள் வழங்கியும் நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை. மேலும் அந்த அதிகாரி ஓய்வூதியம் கூட இல்லாமல் வீட்டுக்கு அனுப்பப்பட்டுள்ளார். ஆனால் தாக்குதல் தொடர்பில் தகவல் தெரிந்தும் அறிவிக்காமல் இருந்தவர்கள் மீண்டும் சேவையில் இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளனர் என்று குறிப்பிட்டுள்ளார். தமிழ் தேசிய இனத்தின் மீது பேரினவாத இலங்கை அரசு கடந்த காலங்களில் மேற்கொண்ட இன அழிப்பு செயற்பாடுகள் தற்போது கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பு செயற்பாடுகளாக நீட்சி பெற்று காணப்படுவதாக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு வள்ளிபுனம் இடைக்கட்டு சந்தை பகுதியில் நேற்று இடம்பெற்ற செஞ்சோலை வளாக படுகொலை நினைவேந்தலில் பங்கேற்று உரையாற்றிய பொழுதே அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த கால அரசாங்கங்கள் மிக அதிகளவில் ஆக்கிரமிப்புகளையும் அபகரிப்பு செயற்பாடுகளையும் தீவிரமாக மேற்கொண்டிருந்தன. தற்போதைய அரசும் அந்த நிலையில் இருந்து மாறுபட்ட ஒரு அரசாக தெரியவில்லை. எமது மக்களின் அபகரிக்கப்பட்ட நிலங்கள் விடுவிக்கப்படும் என கூறுகின்றீர்களே தவிர விடுவிப்பதாக தெரியவில்லை. அந்த வகையில் தற்போது நாம் செஞ்சோலை படுகொலையில் உயிரிழந்தவர்களை அஞ்சலிப்பதற்கு கூடியிருக்கின்றோம். இத்தகைய படுகொலைகளை செய்தவர்களுக்கு இறைவனால் உரிய தீர்ப்பு கிடைக்கும் என நம்புகின்றோம். குறிப்பாக கோட்டாபய ராஜபக்ஷ பேராதரவுடன் ஆட்சி பொறுப்பேற்று அந்த மக்களாலேயே துரத்தி அடிக்கப்பட்ட வரலாறுகளை நாம் கண்டிருக்கின்றோம். எனவே தமிழ் தேசிய இனத்தின் மீது இன அழிப்பை மேற்கொண்ட கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பை மேற்கொள்கின்றவர்கள் அதற்கு உரிய பொறுப்பு கூறலை கூறுகின்ற காலம் வெறும் உரிய தீர்வு கிட்டும். அதற்காக நாம் அனைவரும் காத்திருப்போம் என்று கூறினார்.
Mannar மாவட்டத்தில் இடம்பெறும் காற்றாலை மின்கோபுரங்கள் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வு உள்ளிட்ட செயற்திட்டங்கள் தொடர்பில் உறுதியான தீர்வு கிடைக்கும் வரை போராட்டம் தொடரும் என தெரிவித்து பதிமூன்றாவது நாளாக இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையில் இன்றைய தினம் மதியம் குறித்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து மன்னார் முஸ்லிம் மக்களும் கலந்து கொண்டனர். இன்றைய தினம் மதியம் நடைபெற்ற ஜும்மா தொழுகை நிறைவடைந்த நிலையில் முஸ்லிம் மக்கள் குறித்த போராட்டத்தில் கலந்து கொண்டு குறித்த போராட்டத்துக்கு வலு சேர்க்கும் வகையில் தமது ஆதரவை வழங்கியுள்ளனர். மன்னார் நகர பிரதான சுற்றுவட்ட பகுதியில் பதிமூன்றாவது நாளாக மக்களினால் குறித்த போராட்டம் தொடர்ச்சியாக சுழற்சி முறையில் இடம்பெற்று வருகின்றது. அண்மையில் இடம்பெற்ற ஜனாதிபதியுடனான சந்திப்பில் காற்றாலை செயற்திட்டங்களை ஒரு மாத காலம் நிறுத்தி வைப்பதாக ஜனாதிபதியினால் வாக்குறுதி வழங்கப்பட்ட போதிலும் உறுதியான முடிவு வரும் வரை போராட்டத்தை கைவிடப் போவதில்லை என போராட்டக்காரர்கள் தெரிவித்துள்ள நிலையில் இன்றைய தினமும் போராட்டம் இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.